அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பிஜிடிஆர்பி தேர்வு குறித்த பல்வேறு தகவல்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பிஜிடிஆர்பி தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான சான்றிதழ்கள் குறித்த வீடியோக்கள் வந்து நம்ம பதிவிட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. அதில் முதலாவதாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் முன்பெல்லாம் நம்மக்கிட்ட அட்டை வடிவிலான சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருந்தாங்க. ஒரு அட்டை மாதிரி இருக்கும். சமீப காலமாக A4 sheet அளவில் பேப்பரில் தான் வந்து நமக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. இரண்டுமே ஒரிஜினல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான். நீங்கள் வேலைக்கு வர்றதுக்கு ரெண்டுமே நமக்கு வந்து எலிஜிபிள் தான். சரிங்களா? இப்போ இடையில வந்து ஒரு நியூஸ் வந்து எல்லாருமே சர்க்குலேட் பண்ணாங்க. ஓல்டு கம்யூனிட்டி அந்த அந்த அட்டை வடிவத்தில் வச்சுருக்கவங்களாம் புதிதாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி வாங்கணும், அதுக்கு வந்து எக்ஸ்பைரி வந்து முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறதுக்கு அந்த அந்த டைமில் நமக்கு வந்து மறுப்பு செய்தி வந்து கொடுத்துருந்தாங்க. நானும் சொல்கிறது அதுதான். நமக்கு வந்து அட்டை வடிவிலான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து மீண்டும் விண்ணப்பித்து புதுசாக வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இன்கேஸ் மிஸ் ஆனவங்க இல்லை எங்ககிட்ட இப்போதைக்கு இல்லைங்கிறவங்க மட்டும் நீங்கள் புதிதாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ அப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு வந்து அந்த A4 sheet அளவில் பேப்பரில் தான் கொடுப்பாங்க. அதுவுமே ஒரிஜினல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான். இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சார்ந்து நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. Community certificate should be obtained from the following authorities of Government of Tamil Nadu for candidates claiming communal reservation as the case may be அப்படின்னு கொடுத்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா யார் இஷ்யூ பண்ணியிருக்கணும் அப்படின்னா revenue divisional officer RDO. If the certificate is issued after 11/11/1989, இந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த இஷ்யூ டேட் வந்து இதுக்கப்புறம் இருக்கணும். அதே போல் எஸ்சி எஸ்சிஏ கேண்டிடேட் வந்து tahsildar of native taluk of the candidate அவங்க தான் கொடுத்துருந்தா எலிஜிபிள். அதே போன்று பிசி எம்பிசி டிஎன்சி அவங்களுக்கு யார் இஷ்யூ பண்ணிருக்குன்னா headquarters deputy tahsildar or special deputy tahsildar, இவங்க ரெண்டு பேரில் யார் கொடுத்தாலும் எலிஜிபிள் தான். அதே போல் இன்னொன்று ஒரு முக்கியமானது, community certificate of married woman issued in father's name alone shall be accepted, not in husband's name. இதை தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஃபாதர்ஸ் நேமில் வாங்கியிருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போதே கேட்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அதை கன்சிடர் பண்ணுறதில்ல. ஃபாதர் நேமில் கம்யூனிட்டி கார்டு வந்து வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு வரும். எஸ்ஆர் நோன்னு கேட்கும். நீங்கள் நோன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நீங்கள் அதர்ஸ் கேட்டகரிக்கு வந்து போயிடுவீங்க. ஆனால் நம்ம எதுவுமே பார்க்குறதில்ல, எஸ்ன்னு கொடுத்துருவோம். அங்கே சிவிக்கு போகும்போது அது ஒரு பிரச்சனையாக வந்துடுது. ஃபாதர்ஸ் நேமில் வாங்கியிருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் அக்செப்டபுள். இல்லைன்னா நீங்கள் கன்சிடர்ட் ஃபார் அதர்ஸ் கேட்டகரி. அதே போன்று இப்போ நீங்கள் நம்ம குறிப்பிட்டு சொல்லாமல் இந்த மேலே குறிப்பிட்டது இல்லாமல் மற்றவங்கள்ட்ட வாங்கியிருந்தாலும் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
Community certificate issued by any other state or union territory authorities will not be considered against vacancies reserved for 69% communal reservation. They will be considered only under others கேட்டகரியில் தான் வந்து நம்ம கன்சிடர் பண்ணிப்பாங்க. இதுதான் தெளிவாக. இப்போ நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்க வேண்டியது வந்து ஃபாதர்ஸ் நேமில் நம்ம வாங்கியிருக்கோமா, இவங்கெல்லாம் இப்போ நம்ம ஒவ்வொரு கேட்டகரிக்கும் யார் அதை வந்து கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதை வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு அப்படி தான் கொடுத்துருப்பாங்க எல்லாருமே. சரிங்களா? இதுதான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சார்ந்து நான் தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேமினேஷன் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து லேமினேஷன் பண்ணியிருக்கலாமா அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் செய்யலைன்னா இனிமேல் வந்து லேமினேஷன் செய்யாதீங்க. இல்லை ஏற்கனவே இருக்குது ஒரு சில யூனிவர்சிட்டியில் அவங்களாவே கொடுக்குறது அப்படின்னா அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? இதனால் எந்த ஒரு இஷ்யூஸும் உங்களுக்கு வந்து சிவி எப்போவோ இல்லை ஜாயின் பண்ண பிறகோ எப்பவுமே வராது. இனிமேல் நீங்களாம் வந்து லேமினேஷன் வந்து எந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே செய்யாதீங்க. இது ஏற்கனவே இது செஞ்சுருந்தீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளவுதான் அந்த விளக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து அவசியமானு கேட்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க. எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து எதற்கும் நமக்கு வந்து அவசியம் கிடையாது. அதாவது கட்டாயமாக வந்து நம்மளுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து இவங்கெல்லாம் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இருந்தாலும் என்னுடைய கருத்து நான் சொல்லிடுறேன். எம்ப்ளாய்மெண்ட் கார்டு லைவில் வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை எல்லாம் முடிஞ்சிச்சு லேப்ஸ் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, புதிதாக நம்ம வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம அக்கௌண்ட்டை வந்து புதிதாக துவங்கிக்கலாம். ஒன்றும் இப்போ இந்த வருஷம் நம்ம 2025 கூட நம்ம நியூவாக நீங்கள் எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கீங்கன்னா 10th 12th UG PG அதை வேறு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க. பிஎட் எல்லாமே இப்போ ஆன்லைனில் தான் பண்ண போகிறோம். பண்ணி நம்ம ஒரு கார்டு வச்சுருக்கிறது நல்லது தானே. ஆனால் இதனால் எந்த ஒரு ரெக்குயர்மெண்ட்டுக்கோ இல்லை நீங்கள் வந்து நீங்கள் ஜாப் போகிறதுக்கு இது கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இருந்துன்னா கேட்பாங்க. அது நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஒரு அட்டாச் பண்ணி கொடுக்க போகிறாங்க. எங்கேயுமே கேட்க மாட்டாங்க உங்களை. சிவி எப்பவும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் ஜாப்க்கு வந்ததுக்கப்புறமும் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து லைவில் வச்சுக்கிறதோ இல்லை புதிதாக ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஆனால் எதுக்கும் கம்பல்சரி கிடையாது. அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த கொஷின் பேட்டர்ன் 110 + 30 + 10. இது அதாவது பொதுவாக சொல்லணும்னா முதல்ல எடுத்தோடனே நம்ம கொஷின் புக்லெட்டை வந்து 180 வினாக்கள் கொண்ட புத்தகங்கள் தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. முதல் 30ம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதில் 30 வினாக்கள். அடுத்து வந்து நம்மளுடைய மேஜர்லேருந்து 110 வினாக்கள். அடுத்தது எஜுகேஷன் மெத்தடாலஜிலேருந்து ஒரு 30 வினாக்கள். அடுத்து கடைசியாக ஜிகே பிரிவில் ஒரு 10 வினாக்கள். டோட்டலாக 180 கொஷின் வந்து புக்லெட்டில் கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு என்ன சந்தேகம்னா நமக்கு வந்து இப்போ நியூ சிலபஸ் வந்து பிஜிடிஆர்பிக்கு வந்து அது ப்ரொப்போசல் கொடுத்து அதை அக்செப்ட் பண்ணி கெசட்டியில் வெளியிட்டாங்க. அதில் வந்து பார்த்தோன்னா இந்த சைக்காலஜி, எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு, ஜிகேவுக்குலாம் எதுவும் கொடுக்கல. அப்போ வந்து இந்த வருஷம் வந்து நமக்கு ஏற்கனவே யூஜிடிஆர்பிக்கு இருந்த மாதிரி மேஜரில் மட்டுமே 150 வினாக்கள் கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல்கள் வந்து நிறைய வாட்ஸ்அப்பில் வந்து வந்தது. ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. நம்ம மேபி உண்மையாக இருக்கலாம், பட் ஆனால் தற்போது உள்ள சூழ்நிலையில் வந்து அப்படி இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா அது ஆல்ரெடி வந்து யூஜிடிஆர்பிக்கு வந்து அவங்க வச்சிருக்கக்கூடிய ப்ரொப்போசல்லையே இந்த பேட்டர்ன் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் அதுக்கான சிலபஸுமே அட்டாச் பண்ணி வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதில் கொடுத்துருக்கக்கூடிய பாடங்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து மாடிஃபை பண்ணியிருந்தாங்களே தவிர மற்றதுக்கெல்லாம் ஏற்கனவே என்ன இருக்கோ அந்த நடைமுறை தான் பின்பற்றுவாங்க. அதனால் இதை சார்ந்த நிறைய பேர் டிஆர்பி ஹெல்ப்லைன் கூட தொடர்பு கொண்டு கேட்டாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரே பதில் சொல்லிட்டாங்க, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்போ எந்த மெத்தடில் சொல்கிறாங்க, என்ன சிலபஸ் கொடுக்க சொல்கிறாங்களோ அதை தான் வந்து நாங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு சொல்லுவோம். இப்போ வந்து எங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே என்ன இருக்கோ அதையே ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதனால் 110 இல்லை 150 நமக்கு அது வந்து முக்கியம் கிடையாது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரியான ஒரு தகவல் கேட்டால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதோ ஒரு தகவல் வருது அப்படின்னா இன்னும் நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் நமக்குள்ளார அதிகமாக வருமே தவிர இதெல்லாம் பார்த்துக்கிட்டு படிச்சுக்கலாம் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினச்சிடாதீங்க. நம்ம ஒரு ஷெட்யூல் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு 4 நாட்களுக்குள்ளார ஒரு யூனிட்டை முடிக்கணும்னு நம்ம பிளான் பண்ணோம்னா முடிந்த அளவுக்கு அதை வந்து 3.5 நாளில் முடிக்கிறதோ இல்லை 3 நாட்களில் முடிக்கிறதோ நம்ம கையில் தான் இருக்குது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பேரளவில் வந்து வாசித்து விடக்கூடாது. நல்லா ரிப்பீட் ரிவிஷனோட தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். முதல் நாள் படிக்கிறத அடுத்த நாள் வந்து பார்க்கணும், அடுத்த தொகுத்து பார்க்கணும். இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து நம்ம டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் சிலபஸ் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 30 + 110 + 30 + 10 180 வினாக்கள் வந்து இந்த டைப்பில் வருவதற்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்குது. அதே போன்று எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அதையும் தினந்தோறும் நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கலாம். ஜிகேவுக்கும் அப்பப்போ வந்து ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய நண்பர்கள் அனுபவத்தில் நான் நிறைய உங்ககிட்ட அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நான் பதிவிடுவேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.